கீதை உண்மையுருவில முகவுரை. எனக்கென்று தனிப்பட்ட முறையில் ஏதேனும் பெருமை இருந்தால் அது பகவத்கீதையை கலப்படமின்றி உண்மையுருவில் உள்ளது உள்ளபடி அளிக்க முயன்றது மட்டுமேயாகும். எனது இந்த பகவத்கீதை உண்மையுருவில் வெளிவரும் முன்பு வெளியான கீதையின் ஆங்கில பதிப்புகளில் பெரும்பாலானவை யாரேனும் ஒருவரது சுய ஆவலை பூர்த்தி செய்யும் நோக்கத்தில் அறிமுகப்படுத்தப்பட்டவையே. ஆனால் பகவத்கீதை உண்மையுருவில் அளிப்பதற்கான எமது முயற்சியோ முழுமுதற் கடவுளான ஸ்ரீ கிருஷ்ணரது நோக்கத்தை வெளிப்படுத்துவதாகும். கிருஷ்ணரது விருப்பத்தை எல்லோரும் அறிய செய்வதே எமது தொழிலாகும். அரசியல்வாதி, தத்துவ ஞானி அல்லது விஞ்ஞானி போன்று ஏதோ ஒரு ஜட கற்பனையாளரது சுய அபிப்பிராயத்தை பிரபலப்படுத்துவதல்ல. ஏனெனில் அவர்கள் அறிவாளிகளாக தோன்றும் போதிலும் கிருஷ்ணரை பற்றிய அறிவு அவர்களிடம் சிறிதும் இல்லை. மன்மனாபவ மத் பக்தோ மத்யாஜி மாம் நமஸ்குரு போன்ற கிருஷ்ணர் கூறுகையில் அறிஞர்களாக பெயரளவில் அறியப்பட்ட சிலர் கிருஷ்ணரும் அவரது உள்ளிருந்து கூறும் ஆன்மாவும் வேறு என்று கூறுவதைப் போல நாம் தவறான முறையில் அர்த்தம் கற்பிப்பதில்லை. கிருஷ்ணர் பூரணமானவர். எனவே கிருஷ்ணரது நாமம், கிருஷ்ணரது ரூபம், கிருஷ்ணரது குணம், கிருஷ்ணரது லீலைகளுக்கிடையில் வேறுபாடு ஏதும் இல்லை. இது ரொம்ப முக்கியமானது. மன்மனாபவ மத்பக்தோ மத்யாஜி மாம் நமஸ்குரு அப்படின்னு வந்து கிருஷ்ணர் சொல்றாரு. இன்னொன்று வந்து முக்கியமான பாயிண்ட், கிருஷ்ணரது நாமம் பெயர், கிருஷ்ணரது ரூபம் அவரோட அந்த ஃபார்ம், கிருஷ்ணரது குணம் அவரோட அந்த பலாக்கரமங்கள், கேரக்டர்ஸ் சொல்றல குணங்கள், கிருஷ்ணரது லீலைகள், லீலைகள்னா பாஸ்ட் டைம்ஸ். இது எதுக்குமே டிஃப்ரென்சியேஷன் கிடையாது, எல்லாமே சேம் இதுதான். கிருஷ்ணரது பக்தர் அல்லாத எவருக்குமே அவரது இந்த பூரண நிலையை புரிந்து கொள்வது மிகவும் கடினம். பொதுவாக அறிஞர், அரசியல்வாதி, தத்துவ ஞானி, சுவாமி என பெயரளவில் அறியப்படுவோர் கிருஷ்ணரை பற்றிய பக்குவ ஞானமின்றி கீதைக்கு கருத்துரை எழுதுகின்றனர். நிறைய பேர் இந்த மாதிரியான இவங்களா இருக்காங்க. அறிஞர், அரசியல்வாதி, தத்துவ ஞானி, சில பேர் ஃபேக்கான சுவாமிகள், இவங்க எல்லாரும் அவங்கவுங்க ஒரு ஒரு மாதிரி அவங்களோட புரிதல், அவங்களோட தேவைகள், அவங்களுக்கு சாதகமா இருக்க மாதிரி அந்த மாதிரி ஏதோ ஒரு வகையில கருத்து எழுதுறாங்க. முக்கியமா ஷார்ட்டா சொன்னா பக்குவ ஞானமின்றி எழுதுறாங்க. அதன் மூலம் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரை புறக்கணிக்கவோ அழிக்கவோ முயல்கின்றனர். அவங்களோட முயற்சியோட இது எப்படி இருக்கு? ஒண்ணு கிருஷ்ணரை புறக்கணிக்க நினைக்கிறாங்க, இல்லைன்னா அழிக்க நினைக்கிறாங்க.
இத்தகைய நெறி விரோத கருத்துக்கள் மாயாவாத பாஷ்யங்கள் எனப்படுகின்றன. மாயாவாத கண்ணோட்டத்தில் பகவத்கீதையை புரிந்து கொள்ள முயல்பவர் அனைவரும் பெரும் அபத்தத்தையே செய்கின்றனர் என்று ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு நமக்கு எச்சரிக்கை விடுத்துள்ளார். இப்பெரும் அபத்தத்தின் விளைவாக கீதையை இத்தவறான முறையில் கற்போர் ஆன்மீக பாதையின் வழியில் நிச்சயமாக குழப்பப்பட்டு முழுமுதற் கடவுளின் திருநாட்டிற்கு திரும்பி செல்ல இயலாதவர்களாகி விடுவது உறுதி. பிரம்மாவின் ஒரு நாளில் ஒரு முறை, அதாவது நமது இங்க வருடங்கள் சொல்லியிருக்கிறாங்க 8 6, அதுக்கப்புறம் 1 2 3 4 5 6 7 8, 8 பூஜ்ஜியங்கள் இருக்கு. 86 8 பூஜ்ஜியங்கள் இருக்கு. வருடங்களுக்கு ஒரு முறை பந்தப்பட்ட ஆத்மாக்களை வழிநடத்தும் நோக்கத்திற்காக பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் இவ்வுலகிற்கு வருகின்றார். அதே நோக்கத்துடன் பகவத்கீதையை உள்ளது உள்ளபடி அளிப்பதே எமது ஒரே லட்சியமாகும். பகவத்கீதையிலேயே கூறப்பட்டுள்ள இந்நோக்கத்தை நாம் அவ்வாறே ஏற்றுக்கொள்ள வேண்டியது அவசியம். இல்லாவிடில் பகவத்கீதையோ அதன் மொழி வந்த பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரையோ புரிந்து கொள்ள முயல்வதில் அர்த்தமில்லை. முதலாவதாக, பல கோடி வருடங்களுக்கு முன்பு பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் பகவத்கீதையை சூரிய தேவனுக்கு உபதேசித்தார். இப்பதான் அந்த பரம்பரை இதுன்னு சொல்ல போறாங்க. முதல்ல பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் சூரிய தேவனுக்கு உபதேசித்தார். கிருஷ்ணரது அதிகாரத்தன்மையை ஏற்று அதற்கு தவறான விளக்கம் ஏதுமளிக்காமல் நாம் இந்த உண்மையை ஏற்க வேண்டும். அதன் மூலம் பகவத்கீதையின் சரித்திர முக்கியத்துவத்தை நாம் உணர்ந்து கொள்ள முடியும். கிருஷ்ணரது விருப்பத்தை கவனிக்காமல் பகவத்கீதைக்கு விளக்கமளிப்பது மாபெரும் குற்றமாகும். இந்த குற்றத்திலிருந்து நம்மை காத்து கொள்ள வேண்டுமென்றால் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரது முதல் சீடனான அர்ஜுனனால் அவர் எவ்வாறு நேரடியாக புரிந்து கொள்ளப்பட்டாரோ அவ்வாறே புருஷோத்தமரான முழு முதற் கடவுளாக அவரை புரிந்து கொள்ள வேண்டியது இன்றியமையாததாகும். பகவான புருஷோத்தமரா முழு முதற் கடவுளா நம்ம புரிஞ்சுக்க வேண்டிய அவசியம் ரொம்ப அவசியமானது. பகவத்கீதையின் இத்தகு அறிவே உண்மையில் பலனளிப்பதும் வாழ்வின் நோக்கத்தை அடைவதில் மனித சமுதாயத்திற்கு சேவை செய்ய தகுதியுடையதுமாகும். வாழ்வின் உன்னதமான பக்குவத்தை அளிப்பதால் கிருஷ்ண பக்தி இயக்கம் மனித குலத்திற்கு இன்றியமையாததாகும். இது எவ்வாறு என்பது பகவத்கீதையில் முழுமையாக விவரிக்கப்பட்டுள்ளது. துரதிருஷ்டவசமாக ஜட கற்பனையாளர்கள் தமது அசுர நாட்டங்களை பரப்புவதற்கும் வாழ்வின் எளிய நோக்கங்களை பற்றிய சரியான அறிவிலிருந்து மக்களை வழி தவற செய்வதற்கும் பகவத்கீதையை பயன்படுத்தி கொண்டிருக்கின்றனர்.
கடவுளாகிய கிருஷ்ணர் எவ்வாறு மிக மிக பெரியவர் என்பதையும் உயிர் வாழ்கள் ஜீவாத்மாக்களின் உண்மை நிலை என்ன என்பதையும் ஒவ்வொருவரும் அறிய வேண்டும். உயிர் வாழிகள் அனைவரும் நித்தியமான தொண்டரே என்பதையும் கிருஷ்ணருக்கு தொண்டாற்றாவிடில் அவன் ஜட இயற்கையின் முக்குணங்களின் பல்வேறு விதங்களில் மாயைக்கு தொண்டாற்ற வேண்டியிருக்கும் என்பதையும் இதன் விளைவாக பிறப்பு இறப்பு சுழலில் முடிவின்றி அவன் அலைய வேண்டி வரும் என்பதையும் ஒவ்வொருவரும் அறிய வேண்டும். முக்தி பெற்றுவிட்டதாக எண்ணிக்கொண்டிருக்கும் மாயாவாத கற்பனையாளரும் இந்த திட்டத்திற்கு கீழ்ப்படவே வேண்டும். இந்த அறிவு மாபெரும் விஞ்ஞானத்தை உள்ளடக்கியிருப்பதால் ஒவ்வொரு உயிர்வாழியும் தனது சுய நன்மைக்காக இதனை கேட்க வேண்டும். பொதுவாக முக்கியமாக இக்கலியுகத்தில் கிருஷ்ணரது வெளிப்புற சக்தியால் மிகவும் கவரப்பட்ட மக்கள் ஜட இன்பங்களை அதிகரிப்பதால் ஒவ்வொருவனும் மகிழ்ச்சி அடைவான் என்ற தவறான எண்ணத்துடன் உள்ளனர். ஜடசக்தி என்று அறியப்படும் வெளிப்புற சக்தி மிக வலிமை வாய்ந்தது என்பதை பற்றிய அறிவு அவர்களுக்கு இல்லை. ஏனெனில் ஜட இயற்கையின் கடும் நியதியால் ஒவ்வொருவரும் இறுக பிணைக்கப்பட்டுள்ளனர். உயிர் வாழி இறைவனின் ஆனந்த அம்சம் என்பதால் அவருக்கு உடனடியாக தொண்டு புரிவதே அவனது இயற்கையான செயலாகும். அறியாமையின் ஆதிக்கத்தால் தன்னை என்றுமே மகிழ்வடைய செய்யாத பல்வேறு பொருட்களில் தனது சுய புலனுகர்வுக்கு தொண்டாற்றுவதன் மூலம் இன்புற முயல்கிறான் ஒருவன். தனது சுய ஜட புலன்களை திருப்தி செய்ய முயல்விட்டு இறைவனது புலன்களை திருப்தி செய்ய வேண்டும், திருப்திப்படுத்த வேண்டும். இதுவே வாழ்வின் உன்னதமான பக்குவ நிலை. வாழ்வின் உன்னதமான பக்குவ நிலை என்னன்றதை இங்க முக்கியமா சொல்லியிருக்கிறாங்க. நம்மளோட புலனுகர்வுகளை வந்து இன்புற செய்யறதை விட்டுட்டு பகவானை இன்புற செய்யணும், பகவானை வந்து திருப்திப்பட செய்யணும். பகவத்கீதையின் இந்த மைய பொருளை ஒருவன் புரிந்து கொள்ள வேண்டும். பகவத்கீதை உண்மையுருவில் என்னும் இந்நூல் அந்த நோக்கத்தில் எவ்வித களங்கமுமின்றி எம்மால் அளிக்கப்படுவதால் இறைவனது நேரடி வழிகாட்டலின் கீழ் பகவத்கீதையின் நடைமுறை அறிவை பெற்று உண்மையிலேயே பலனடைவதில் ஆர்வமுடையோர் கிருஷ்ண பக்தி இயக்கத்திலிருந்து உதவி பெற வேண்டும். எனவே இங்கே யாம் அளித்துள்ள பகவத்கீதை உண்மையுருவில் எனும் இப்புத்தகத்தை படிப்பதால் மக்கள் உன்னதமான பலனடைவார்கள் என்று நம்புகிறோம். இவ்வாறு யாரேனும் ஒரே ஒரு மனிதர் இறைவனின் தூய பக்தரானாலே எமது முயற்சி பெரும் வெற்றி அடைந்ததாக கருதுவோம் அப்படின்னு பக்தி வேதாந்த சுவாமி ஸ்ரீல பிரபுபாத் சொல்றாரு. என்ன சொல்றாரு? இவ்வாறு யாரேனும் ஒரே ஒரு மனிதர் இறைவனின் தூய பக்தரானாலே ஒரு தூய்மையான பக்தரானாலே எமது முயற்சி பெரும் வெற்றி அடைந்ததாக கருதுவோம் அப்படின்னு அவ்வளோ ஹம்பிளா சொல்ற. ஒருத்தவங்க இதனால ஒரு நல்ல மாற்றம் கிடைச்சது, நல்ல பக்தராறாங்க இந்த பகவத்கீதை உண்மை அருள் படிச்சு அப்படின்னா அவர் ரொம்ப சந்தோஷம் அடைவேன்னு சொல்றாரு. அடியேனும் அதே தான் ஆசைப்படுறேன். நான் இந்த ஆடியோவா நான் இப்ப சொல்றது வந்து உங்களுக்கு யாரானு ஒருத்தவங்களுக்கு இது வந்து சரியா படிக்கிறதுல கொஞ்சம் வந்து கண்ணுல ஏதான ஒரு இதுவோ இல்லை வந்து ஒரு ஏதோ ஒரு விஷயத்தினால உங்களால வந்து புக்கை எடுத்து படிக்கிறது ஒரு டிஃபிகல்ட்டு, எனக்கு கேட்கறது ஈஸி அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு கண்டிப்பா இது வந்து உதவியா இருக்கும்னா. நன்றி. உங்க எல்லாரோட ஆசீர்வாதங்களும் வேணும். குரு மற்றும் கௌரங்கருக்கு ஜெய். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். ஹரே கிருஷ்ணா. ஸோ நம்ம இப்போ வந்து பொருளடக்கம் பார்த்துட்டோம். அதுக்கப்புறம் பகவத்கீதை உரைக்கப்பட்ட சூழ்நிலை பார்த்துட்டோம். தமிழ் உலகுக்குன்ற அந்த டாபிக்ல இருந்த 2 பேஜ் பார்த்துட்டோம். முகவுரை பேஜ்ல இருந்த முகவுரைன்ற இதுல வந்து 4 பக்கங்கள் பார்த்துட்டோம். இதுக்கப்புறம் முன்னுரை, அதை வந்து அடுத்த வீடியோல பார்ப்போம். ஹரே கிருஷ்ணா. நன்றி.